இவன் டைரக்டரா இல்ல பொறுக்கியா? இந்த பிரபலத்தை பார்த்து கோபப்பட்ட சிவாஜி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எதையும் பட்டென்று பேசிவிடுவார். ஆனால் மனதுக்குள் ஒன்றையும் வைத்துக் கொள்ள மாட்டார். குழந்தை உள்ளம் கொண்டவர். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரை பொறுத்தவரை காட்சி திருப்தியாக வராவிட்டால் யார் என்றும் பார்க்க மாட்டார். சட்டென்று கோபத்தில் பேசிவிடுவார். அதே நேரம் ஒரு சிலரை அடிக்கவும் செய்வாராம். அந்த வகையில் படப்பிடிப்பு ஒன்றில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் பற்றி பார்ப்போம். படையப்பா படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்ததாம். அப்போது இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் ரொம்பவே கோபப்படுவாராம். அப்படி தன்னையும் மிஞ்சி அவருக்கு கோபம் வந்துவிட்டால் கெட்ட வார்த்தைகளை பேசி விடுவாராம். படையப்பா ஷூட்டிங்கிலும் அப்படித்தான் கத்தியுள்ளார். அப்போது சிலரை கை நீட்டி அடிக்கவும் செய்தாராம். அதை பார்த்துவிட்டு நடிகர் திலகம் சிவாஜி ரஜினியிடம் இவன் டைரக்டரா இல்ல பொறுக்கியா என்று கூட கேட்டுவிட்டாராம். இதை வேறு யாரும் சொல்லவில்லை. சமீபத்தில் இயக்குனர் K S Ravikumar YouTube channel ஒன்றுக்கு பேட்டி அளிக்கும் போது சொன்ன விஷயம்தான். நாட்டாமை படத்தில் நடந்த இன்னொரு விஷயத்தையும் டைரக்டர் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். அந்த படத்தில் ஒரு நீண்ட வசனம் சரத்குமார் பேச வேண்டியிருந்ததாம். அப்போது அவருக்கு அது மறந்துவிட்டது. கீழே கிடந்த கல் என்னை ரொம்பவே தொந்தரவு செய்து விட்டது என்று கூறியுள்ளார். அதற்கு ரவிக்குமார் அந்த கல்லை எடுத்து, இந்த சின்ன கல் உங்கள் டைலாக்கை மறக்கடித்து விட்டதா, மறந்து விட்டது என்று நேரடியாக சொல்லுங்கள் என்று கோபப்பட்டாராம். அந்த வகையில் கோபம் எப்பேற்பட்ட ஒரு மனுஷனையும் படுகுழியில் தள்ளி புதைத்துவிடும். அவர் கேரக்டரே அதில் அடிவாங்கிவிடும். அதன் பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. வார்த்தையை போட்டால் எடுக்க முடியாது. ஆனால் சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா என்று கவுண்டமணி சொல்லும் பாணியில்தான் சொல்ல வேண்டியுள்ளது. நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர் நடிகர் சிவாஜி. முதல் படத்திலேயே அசத்தலாக நடித்த நடிகர் இவர். அதனால்தான் அவருக்கு நடிகர் திலகம் என்கிற பட்டம் கிடைத்தது. சினிமா உலகில் விதவிதமான வேடங்களில் நடித்த ஒரே நடிகர் இவர்தான். துவக்கத்தில் நூறுகளில் சம்பளம் பெற்று அதன் பின் சில ஆயிரமாக அவரின் சம்பளம் உயர்ந்தது. பல படங்களில் நடித்த பின்னரே இவரின் சம்பளம் லட்சங்களுக்கு உயர்ந்தது. தற்போது நடிகர்கள் எல்லாம் பல கோடிகளை சம்பளமாக வாங்குகின்றனர். விஜய் ரூபாய் நூற்றி இருபது கோடியும், அஜித் ரூபாய் நூறு கோடியும், ரஜினி ரூபாய் நூறு கோடியும் சம்பளமாக பெறுகின்றனர். ஆனால் நடிப்பின் இலக்கணமான செவாலியர் சிவாஜி கடைசி வரை லட்சங்களில்தான் சம்பளம் வாங்கினார். ரஜினி தயாரித்து நடித்த படையப்பா படத்தில் அவரின் அப்பாவாக நடித்தார் சிவாஜி. இந்த படத்திற்கு தனக்கு பத்து லட்சம் சம்பளம் கொடுப்பார்கள் என சிவாஜி நினைத்தாராம். ஆனால் அப்படத்தின் தயாரிப்பாளர் ரஜினி அவருக்கு கொடுத்தது ரூபாய் ஒரு கோடி. செக்கை வாங்கிய பின் அது பத்து லட்சம் என்றுதான் சிவாஜி நினைத்தாராம். அதன் பின் அவரின் மகன் ராம்குமாரிடம் கொடுத்த பின்புதான் அது ஒரு கோடி ரூபாய் என்பது தெரிய வந்துள்ளது. உடனே தவறுதலாக ஒரு பூஜ்ஜியம் சேர்த்து ஒரு கோடியாக கொடுத்து விட்டீர்கள் என நினைத்து தயாரிப்பு நிர்வாகியை தொடர்பு கொண்டு பேசினாராம். அப்போதுதான் அவருக்கு ரூபாய் ஒரு கோடியை சம்பளமாக கொடுக்க சொன்னது ரஜினி என்கிற தகவலை அவர் சொல்லியிருக்கிறார். உடனே இதற்கு நன்றி தெரிவித்து ரஜினிக்கு கடிதமும் அனுப்பினார் சிவாஜி. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.